அமெரிக்கா, கனடாவில இருந்து நிறைய இந்திய மாணவர்கள் அங்கிருந்து வெளியே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பல்கலைக்கழகம், நிறைய காலேஜஸ்ல வந்து இப்போ புதுசா வந்து அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த காலேஜஸா இருக்கட்டும் இல்ல யூனிவர்சிட்டிஸா இருக்கட்டும் அவங்களுடைய உள்கட்டமைப்பை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரியும். கனடாவிலையும் அவங்களுடைய இப்போ புதிய குடியேற்ற சட்டங்கள், விதிமுறைகள் எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதனால அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல நிறைய சர்வதேச மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்னே நமக்கு தெரியும். இதனால இந்தியர்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஏன் இந்தியர்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல இந்தியர்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. இந்திய மாணவர்களுடைய சேர்க்கை அப்படின்றதும் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில மட்டுமே கிட்டத்தட்ட 30% வரலுமே வந்து சர்வதேச மாணவர்கள் இருக்காங்க. அதுலயுமே வந்து இந்தியர்கள் தான் வந்து அதிகம் அப்படின்ற ஒரு விஷயமும் அங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி நார்மலாவே இந்தியர்கள் ஆதிக்கம் அங்க போய் படிக்கிறது அப்படின்றது வந்து அதிகமா இருக்காங்க. இப்போ அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல விசா கட்டுப்பாடா இருக்கட்டும், இல்ல விசாவை இப்போ புதுசா ஸ்டாப் பண்ண போறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு குறுகிய காலத்துக்கு நேர்காணல்கள் எல்லாமே எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ இன்டர்வியூஸ், விசா ரிலேட்டடான இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படின்றதையும் அமெரிக்கா அரசாங்கம் அதிரடியா வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கனடாவை பொறுத்தவரையில பார்க்கும்போது கனடாவிலையும் இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுடைய குடியேற்ற சட்டங்கள்லயே வந்து நிறைய புதிய ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை அப்படின்றது நாளுக்கு நாள் வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலை எட்டி இருக்கு அப்படின்றதும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. ஸோ இங்க இந்தியாவை பொறுத்தவரையிலும் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் போகக்கூடிய அதிக மாணவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சாப், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, குஜராத் இந்த மாதிரி இந்த மாநிலங்கள் தான் முன்னணியில இருக்காங்க. அதாவது கனடா, அமெரிக்காவுக்கு அதிக பேர் வந்து அங்க போகக்கூடிய மாநிலங்கள்ல இவ்வளோ பேர் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியர்கள் பொறுத்தவரையிலும் அமெரிக்காவுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நிறைய அமௌண்ட்லாம் கொடுத்து ஏமாறுற விஷயங்களும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மாணவர்கள் எல்லாமே மறுபடியும் இந்தியாவுக்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுல இந்த OPT திட்டத்து மூலியமா அங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் வந்து கிட்டத்தட்ட 6900 மாணவர்கள் வந்து நாடு கடத்தப்படுறதுலயும் அந்த அவங்களுடைய நிலை வந்து பறிபோகி மறுபடியும் சொந்த நாடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ இதனால ரொம்ப விரக்தி அடைஞ்ச மாணவர்கள் எல்லாமே மறுபடியும் அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்புறாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ இதுலதான் நார்த் சைடு பார்க்கும்போது பஞ்சாப், குஜராத் இந்த மாதிரி இடங்கள்ல பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளும் அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய உள்கட்டமைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சாப் காலேஜஸ் அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அங்க வந்து ஆசிரியர்கள் அதிகமா கிடையாது. மாணவர்களுடைய சேர்க்கை சதவீதம் குறைவா இருக்கிறதுனால ஆசிரியர்கள் அதிகமா இல்லாம உள்கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாம ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருந்ததாகவும், இப்போ அதிகமான மாணவர்களுடைய சேர்க்கை இருக்கு. அதுவும் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா கனடாவில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்னால நிறைய மாணவர்கள் வந்து நாடு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இளங்கலை பட்டங்கள்ல சேர்றதும் இது வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால பஞ்சாப்ல இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் வந்து நிறைய கல்லூரி நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய உள்கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்றதாகவும் அவங்களுடைய ஆசிரியர்களை வந்து இன்னும் அதிகரிக்கிறதாகவும் மேலும் அங்க இருக்கக்கூடிய பாட பிரிவுகள்ல வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அதிகரிச்சிருக்கிறதாகவும் அதுல மக்கள் மாணவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ரா மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஏன் பஞ்சாப் மட்டும் தானே, மற்ற இடங்கள்லாம் இருக்கும்போது மற்ற இடங்கள்லயும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு பல்கலைக்கழகங்களா இருக்கட்டும் இல்ல காலேஜஸா இருக்கட்டும் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு உள்கட்டமைப்புலையோ இல்ல மற்ற இடங்கள்லயோ வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுலயும் வந்து இப்போ மாணவர்கள் இங்கேயும் வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிக்கையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பஞ்சாப்ல இருக்கக்கூடிய நிறைய தனியார் நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பேராசிரியர்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா இப்போ வந்து அட்மிஷன் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நாங்க ஆசிரியர்களை வந்து இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கோம், உள்கட்டமைப்பை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய பேராசிரியர்களும் ஊழியர்களும் வந்து இந்த தகவல்களை வந்து பரிமாறி இருக்காங்க. ஸோ இது மூலியமா அங்க இருக்கக்கூடிய ப்ரெஷர் தாங்க முடியாம விசா இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல எந்த நிலையில என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பதட்ட சூழ்நிலையா இருக்கட்டும், இதன் காரணமா இந்தியர்கள் வந்து மறுபடியும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இங்க பார்க்க முடியுது. அதே மட்டும் இல்லாம அமெரிக்காவில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 13% வரலுமே வந்து இந்திய மாணவர்களுடைய சேர்க்கை அப்படின்றது குறைஞ்சிருக்கு. அதே கனடாவில பார்க்கும்போது 40% இருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் படி எல்லாம் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அங்க போறாங்க போகல அப்படின்றத தாண்டி அவங்க வந்து அந்த சேர்க்கை மாணவர்களுடைய அட்மிஷன்ஸ் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அதுல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க அப்படின்றதும் நம்ம இதனால பார்க்க முடியுது.